ஜாதி, மத, பணம் ஒரு பக்கம், எங்க இனம் ஒரு பக்கம். இன விடுதலைக்காக நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். அப்ப அதை முன்னிறுத்தி நாங்க வாக்குகள் கேட்போம். நான் நாடாளுமன்றத்துல போட்டியிட்டதுமே வந்து ஒரு ஜாதிய பின்புலன் கொண்ட ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருடைய பெல்ட்னு சொல்லப்படுகின்ற தருமபுரியில தான் நான் போட்டிட்டேன். அதனால எனக்கு அனுபவம் இருக்கு. அந்த மக்கள்கிட்ட எல்லாம் எப்படி நாடி பேசணும், நம்ம தான் வந்து அதை பெருசா வந்து திரும்ப திரும்ப அவங்களுக்கு நினைவூட்டிக்கிட்டே இருக்கோம். இது வந்து இந்த ஜாதிக்கு, இது இந்த ஜாதி மக்கள் இவங்களுக்கு தான் ஓட்டு அப்படின்றதுலாம் கிடையாது. மக்களே மாறுறாங்க. முழுக்க முழுக்க மதத்தை முன்வைத்து மட்டுமே அரசியல் பண்ணக்கூடிய மோடி ஐயா இருக்காரு. அவர் ராமர் கோயில் கட்டின இடத்துலயே அவர் தோத்து போறாரு இல்லையா? இதுவே வந்து உலகத்துக்கே மிகப்பெரிய பாடம். இந்த மதத்தை முன்வைத்து ஜாதியை முன்வைத்து யார் வராங்களோ அவங்க மக்களிடம் தோற்றி போவாங்கன்றது இதுவே மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. விக்கிரவாண்டி தொகுதி பொறுத்த வரைக்கும் நான் இந்த தொகுதியை சார்ந்த பெண்ணுன்றதால எனக்கு முழுக்க முழுக்க இந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள்ன்றதை நான் உள்வாங்கி இருக்கேன். அதுவும் இல்லாம ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய அதிகபட்ச அவருடைய பவரை யூஸ் பண்ணாலே 90% மேலேயான பிரச்சனைகளை செஞ்சு முடிச்சிடலாம், அதெல்லாம் வந்து தீர்த்திடலாம். ஆனா யாருமே அவங்களோட பவரை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் வந்து மறைச்சிட்டு முழுக்க முழுக்க பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் இப்ப போய்கிட்டு இருக்காங்க. மதம், ஜாதி, பணம் இவங்களுக்கு மத்தியில இனத்தை முன்னிறுத்தி நான் ஒரு எளிய மகளா அவங்க முன்னாடி போய் நிக்கிறேன். விக்கிரவாண்டி மக்கள்கிட்ட நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, ஒரு எளிய மகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரு தமிழ் மகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரு படித்த பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. அப்பதான் வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்களம்மா, கொடுத்தாதானே தெரியும் இவங்க என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது.
இப்பதான் ஒரு தொகுதியில வந்து வேட்பாளரா களம் கண்டு மக்களை சந்திச்சு வாக்கு பெற்று வரீங்க. இப்ப இன்னொரு தேர்தல்ல களம் இறங்கி இது எப்படி பாக்குறீங்க?
ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம் தான் எனக்கு, மற்றும் பெருமைக்குரிய விஷயம். இந்த போல வாய்ப்பு வரலாறுலயே யாருக்கும் கிடைக்கலன்றது நான் பாக்குறேன். அதுவும் மாநில அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி ஒரு மாநில கட்சியை அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் வரக்கூடிய தேர்தல் இல்லையா இது. அதனால அந்த இடத்துல அண்ணன் வந்து என் மேல கொண்ட நம்பிக்கையினால திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, ஒரு கடமை எனக்கு கையளிக்கப்பட்டதா நான் நினைக்கிறேன். அதை உறுதியா வென்று முடிக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோட.
இன்னொரு வாய்ப்பா உங்களுக்கு வந்து நீங்க இருக்க தொகுதியிலேயே, அதாவது நீங்க களம் கண்ட விழுப்புரத்திலேயே வந்து திருப்பி வந்து வேட்பாளரா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறேன்?
முழுக்க முழுக்க இதுதான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. நாடாளுமன்ற தேர்தல்ல நான் போய் தருமபுரியில போட்டியிட்ட போது எல்லாருமே கேட்ட கேள்வி, இந்த பாப்பா எந்த ஊரு, எங்க இருந்து வராங்க இந்த பாப்பா அப்படின்றதுதான். இது மக்களிடம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அந்த பாச பிணைப்புக்காக அவங்க கேக்குறாங்க. நம்ம ஊரா இருந்தா ஒரு கூடுதல் புன்னகை அவங்க முகத்துல வருது. அது இந்த இடத்துல வந்து அந்த கேள்வி இருக்காதுன்றதை நம்புறேன். அதனால சில வாக்குகள் அங்க எனக்கு வராத இருந்த வாக்குகள்லாம் இங்க முழுக்க முழுக்க இந்த தொகுதி பெண்ணா நான் பெற்றெடுப்பேன்.
எல்லா கட்சிக்குமே வந்து வேட்பாளர்கள் வந்து அறிமுகப்படுத்துறது வேற மாதிரி இருக்கும், தேர்ந்தெடுக்கிறது வேற மாதிரி இருக்கும். நாம் தமிழர் கட்சியில உங்களை வேட்பாளராக தேர்ந்தெடுக்கான காரணம் என்னவா இருக்கும்? மீண்டும் உங்க தொகுதியில வந்து உங்களை வேட்பாளராக தேர்ந்தெடுக்காங்க, இதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
முதல் காரணம், இது என்னுடைய சொந்த தொகுதி, பிறந்து வளர்ந்த தொகுதி விக்கிரவாண்டின்றதாலதான் அண்ணன் வந்து முழுக்க முழுக்க எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அது இல்லாம பொதுவாவே நாம் தமிழர் கட்சியில திறமையும் தகுதியும் இருந்தா வாய்ப்புகள் தானா தேடி வரும். நான் ஒரு அடிப்படை உறுப்பினர் மட்டும்தான் இந்த கட்சியில. எந்த ஒரு மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு எதுவுமே கிடையாது. பாசறை பொறுப்பு கூட இல்லைனாலுமே இது ஒரு முன்னுதாரணமா இருக்கு. நான் இதை ஏன் சொல்றேன்னா, மக்களுக்கு இது ஒரு முன்னுதாரணம் தான். இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்வு எப்படி இருக்கும்னா, களப்பணி செய்றீங்களா, இந்த இனத்துக்கான போராட்டத்துல நீங்க எந்த அளவுக்கு பங்கெடுத்துக்கிறீங்க, எந்த அளவுக்கு உணர்வோட இருக்கிறீங்க, இந்த கட்சிக்கு ஈடுபாடோட எவ்வளவு வேலைகள் செஞ்சிருக்கீங்க அப்படின்றத பார்த்து மட்டும்தான் அண்ணன் தேர்ந்தெடுக்கிறாரு. கூடுதல் தகுதிகளா கொஞ்சம் நல்லா பேசுறாங்களா, மேடைகள்ல எல்லாம் பேசுறாங்களா, அந்த தர்க்க அறிவு இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு கூடுதல் மதிப்பெண் மாதிரி இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு தான் அந்த தேர்வு நடக்கும்.
ஆனா பொது தேர்தலுக்கும் இதுக்கும் வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஏன்னா பொது தேர்தலில் வந்து யார் போட்டி இல்லாம யார் ஜெயிக்கிறாங்கிறது வந்து நிறைய ஒரு குழப்பம் இருக்கும். ஆனா இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் எப்பயுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது ஒரு பதிவு செய்யப்பட்டது ஒண்ணு. அதுல நீங்க களம் காடுறது வந்து உங்களுக்கு சிக்கலா இல்லையா?
இல்லையே, ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம் தான் இன்னமும் இருக்கு. இருந்தாலுமே அதுக்கான ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா ஆளுங்கட்சி இல்லாம ஒரு மாற்று கட்சியும் வெல்ல முடியும்ன்றது இந்த விக்கிரவாண்டியே ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும்னு நாங்க நம்புறோம். அதுவும் இல்லாம மிகப்பெரிய எதிர்கட்சின்னு சொல்லப்படுகின்ற, இரண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லப்படுகின்ற அதிமுக தங்களுடைய தேர்தல் வந்து பின்வாங்கி இருக்காங்க. அது எங்களுக்கு தான் சாதகமா அமையும். ஏன்னா இப்போ திமுகல இருக்கவங்க, அதிமுகல இருக்கவங்க முழுக்க முழுக்க திமுக பக்கம் போகவே மாட்டாங்க. அப்போ ஒரு மாற்று தேடும் போது அந்த இடத்துல நாங்க தானே இருக்கிறோம். இத்தனை நாளா வந்து திராவிடத்துக்கே வாக்கு செலுத்திக்கிட்டு இருந்தவங்க ஒரு மாற்று அரசியலுக்கு வரணும்னு நினைச்சு அது நாம் தமிழர் தான். அதனால அந்த ஓட்டுகள் முழுக்க முழுக்க எங்களுக்கு தான் வரும். அதனால இது ஆளுங்கட்சி ஜெயிக்கக்கூடிய தேர்தலா அறவே இருக்காது. இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அதுக்கான ஒரு பதிலா இருக்கும்.
இன்னொரு டைம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆளுங்கட்சி ஜெயிக்கணும், இல்லாட்டி வந்து ஜாதி ரீதியா இங்க அதிக ஓட்டுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தியும் இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க? ஜாதி ரீதியா அதிகமா இருக்கா போட்டிகள் இருக்கும்போது நீங்க அதை எப்படி களம் போராடுவீங்க?
காரணமே இல்லை, இதெல்லாம் தான் காரணம்.
40 தொகுதிகள்ல திமுக ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த இடைத்தேர்தல அவங்கள வந்து ரொம்ப இன்னும் பலமாவே இருப்பாங்க. ஆனா சிறிய சிறிய பிரச்சனைகள் இப்போ சமீபத்துல கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயத்துல வந்து இறந்தவர்களோட மதிப்பு வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போதும் திமுக இன்னும் வலுவாவே இருக்காங்களா? அவங்க எப்படி போட்டியில வந்து என்ன மாதிரி யுக்தியை பயன்படுத்தி?
இல்ல, 40 தொகுதியிலயும் அவங்க ஜெயிச்சிருக்குமே அவங்களோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு இல்லையா? கணிசமாக குறைஞ்சிருக்கு அவங்களுடைய வாக்கு சதவீதம். அதே போல இருக்குன்னு அவங்களே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கே ஒரு பயம் வந்திருக்கு. இப்போ முழுக்க முழுக்க அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்கு 40லயுமே அப்படின்னா அதுக்கு மோடி எதிர்ப்பான வாக்குகள் தான். அவரை வெல்ல வைக்க கூடாது, பிஜேபி போன்ற ஒரு தீய சக்திகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த வாக்குகள் வந்து திமுக போயிருக்கே தவிர இது வந்து சட்டமன்ற தேர்தல்லையோ இடைத்தேர்தல்லையோ பிரதிபலிக்கவே இருக்காது. உங்களுக்கான பதில் இந்த தேர்தல் முடிவுல இருந்தே கிடைக்கும்.
கடைசி கேள்வி, நீங்க இடைத்தேர்தலில் மக்கள் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்? ஜெயிச்சா நீங்க வந்து ஒரு வேட்பாளரா வந்து என்ன செஞ்சிட முடியும்? ஒரே ஒரு வேட்பாளரா நீங்க சட்டமன்றத்துல என்ன செஞ்சிட முடியும்? 2 ஆண்டுகள் தான் இருக்கு அதிகபட்சம். நீங்க என்ன செஞ்ச முடியும்னு நினைக்கிறீங்க? மக்கள் ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும்?
விக்கிரவாண்டி தொகுதி பொறுத்த வரைக்கும் நான் இந்த தொகுதியை சார்ந்த பெண்ணுன்றதால எனக்கு முழுக்க முழுக்க இந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள்ன்றதை நான் உள்வாங்கி இருக்கேன். அதுவும் இல்லாம ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய அதிகபட்ச அவருடைய பவரை யூஸ் பண்ணாலே 90% மேலேயான பிரச்சனைகளை செஞ்சு முடிச்சிடலாம், அதெல்லாம் வந்து தீர்த்திடலாம். ஆனா யாருமே அவங்களோட பவரை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் வந்து மறைச்சிட்டு முழுக்க முழுக்க பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் இப்ப போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில ஒரு மதம், ஜாதி, பணம் இவங்களுக்கு மத்தியில இனத்தை முன்னிறுத்தி நான் ஒரு எளிய மகளா அவங்க முன்னாடி போய் நிக்கிறேன். விக்கிரவாண்டி மக்கள்கிட்ட நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, ஒரு எளிய மகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரு தமிழ் மகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரு படித்த பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. அப்பதான் வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்களம்மா, கொடுத்தாதானே தெரியும் இவங்க என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது ஏன் வந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், அவங்க கிட்ட நேர்மை இல்லை. நேர்மைன்றதே கிடையாது. ஒரு நேர்மை இல்லை அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு முதுகெலும்பு இல்லாத மனிதனுக்கு சமம். இதை போலதான் ஆட்சியும் நடந்துட்டு இருக்கு. அந்த நேர்மை எங்க கிட்ட அளவுக்கு அதிகமாவே இருக்குன்றதால சட்டங்கள்லாம் இருக்கு, அதை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அந்த நேர்மை என்கிட்ட அதிகமா இருக்குன்றதால நான் அதை வென்று முடிப்பேன். குரல்லாம் கொடுக்க மாட்டேன், நான் மனுக்கள்லாம் வாங்க மாட்டேன், லெட்டர் வாங்க மாட்டேன், உங்ககிட்ட வந்து நெருங்கி பழகி ஏமாத்தவும் மாட்டேன். நான் வந்து உறுதியா வென்று முடிப்பேன். அதுக்காக சண்டை செய்வேன். ஒரு சட்டசபையில ஒரே ஆளா இப்ப எங்ககிட்ட அதிகாரம் இல்லைன்னும் போதே நாங்க போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணி எத்தனை விஷயங்களை நாங்க சாத்தியப்படுத்தி இருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சியோட வரலாறே அப்படிதான். அதிகாரம் இல்லைனாலும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு மக்கள் போராட்டங்கள்ல கலந்துப்போம். அதே போல சட்டமன்றத்துல ஒரே ஒரு ஆள் அனுப்புனா கூட எங்களுக்கு எப்படி சண்டை போடணும்னு தெரியும். ஏன்னா எங்களுடைய தலைவன் மேதகு பிரபாகரனை பார்த்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்க. ஒரு ஆளை அனுப்பி பாருங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த சாம்பிள் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கனாலே அடுத்தடுத்து நீங்களே வந்து மனசு வராது மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்க. அதனால இந்த விக்கிரவாண்டி மக்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தொகுதியா ஒரு தேர்தலா இந்த தேர்தலை மாத்தணும். ஒரு மாற்று கட்சியினருக்கு வாய்ப்பு கொடுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க, மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க.
நன்றி.